Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். தமிழர் விடியல் கட்சியிலிருந்து திரு இளமாறன் அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம். நீ யாரே ஈழத்துல விழுந்த அந்த பிணத்தை வச்சு பதினாலு வருஷமா சோத்த தின்னுட்டு ரெண்டரை லட்ச ரூபா வீட்டுல வாங்கிட்டு ஐம்பது லட்ச ரூபா கார்ல போயிட்டு மிகப்பெரிய சுகபோக வாழ்க்கை பிச்சை எடுத்து வாழ்றேன்னு வெக்கமில்லாம சொல்லக்கூடிய தமிழ் தேசிய நீ நீ திராவிடத்தை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குங்கிற கேள்வி நம்ம முன்வைக்கிறோம்.
இல்லை, வெளிநாடுகளிலிருந்து நிறையா திரள்நிதி வாங்கியிருக்காரு, அதெல்லாமே வழக்கமாக வரக்கூடிய விஷயம் அவர் அவரே சொல்கிறாரு. பட் ஆனால் புலிகள் மீது அவருக்கு என்ன மதிப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா அவர் வந்து அவர் வந்து சில ஆடியோக்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு.
புலி
அவர் வந்து பொட்டம்மன் பற்றியெல்லாம் தவறாக பேசியிருக்காரு. அவர் மாதிரி பல ஆடியோக்கள் முதல்லே வந்துச்சு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே. புலிகளோ இல்லை வெளிநாட்டில் கூடிய ஈழத்தமிழர்களுக்கு அவர் ஒரு நல்ல உறவு இருக்கா அவர்கிட்ட?
புலிகள் அதாவது இருக்குங்க, ஈழத்தமிழர்களுக்கான உறவு இருக்கு. புலிகள் மீதான மதிப்புங்கிறது பொட்டம்மான என்ன மயிர் எனக்குன்னு சொன்னதோட முடிஞ்சு போச்சு. பொட்டம்மானே மயிர்னா அப்புறம் ஈழத்தமிழர்களுக்கு என்ன? அந்த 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 ஈழத்தமிழரை பூரா காற்று நின்று காத்து நின்ற தலைவனுக்கு அரணா என்ற பொட்டம்மானே இவருக்கு மயிருன்னா அங்க வாழக்கூடிய பொதுமக்களே நீங்க என்ன விடுதலை புலிகளுக்கிலிருந்து விடுதலை புலிகளுடைய ஆயுதம் மௌனிக்கப்பட்டு விடுதலை புலிகள் அழிந்து போன பிறகு புலம்பெயர் சமூகத்தில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகளின் பணம் அங்கே வந்து பதுக்கப்பட்டு விட்டது. அப்போ விடுதலை புலிகள் சர்வதேசம் முழுக்க ஒரே கொடி பறந்துச்சு. புலம்பெயர் தமிழர்கள் போய் இருக்கிற இடத்துல வந்து சர்வதேசம் முழுக்க ஒரு கொடி பறக்குது. விடுதலை புலிகளோட கொடி இருந்துச்சு புலம்பெயர் தமிழர்களோட இடத்துல. சீமான் உள்ள போனே நாம் தமிழர் கொடி உள்ள ஒரு பேரலாக கொண்டு போறாரு. விடுதலை புலிகளுக்குள்ள அங்கே முரண்படுது. விடுதலை புலிகள் கூட சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகளுக்குள்ள முரண்பட்டு அந்த பணத்தை திருநவன் பூரா சீமானோட ஆளாயிடுறான். அவன் தான் பணம் தரான், அவன் தான் பணம் தரான். நம்ம அது போக வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஏமாந்து கொஞ்சம் பேர் இதை இவன் வந்து ஈழம் வாங்கி தந்துருவார், சீமான் ஈழம் வாங்கி தந்துருவார்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையில அவன் வந்து பணம் அனுப்பிட்டு இருக்கான். அங்க போர்ல நின்று முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இறந்து போய், தலைவர் குடும்பம் போய், மொத்தமா முன்னில் முன்னாடி நின்று அத்தனை பேரும் செத்து போய், இல்லை கை போய் கால் போய் உட்காந்து அங்கே சோத்துக்கோழி இல்லாமல் உட்காந்துருக்கான். அந்த நாட்டின் மண் விடுதலைக்காக போராடினவன் அந்த விடுதலையை வச்சு ரெண்டரை லட்ச ரூபா வீட்டு வாடகையில் இருக்கிறான் அந்த ஆள். இதுதான் தமிழ் தேசியம் யோக்கியம். சீமானுடைய தமிழ் தேசிய யோக்கியம் இதுதான்.
அதே மாதிரி இப்போ சமீபத்தில் ஒரு தகவல் வந்து கட்சியினுடைய சொத்து, கட்சியினுடைய கட்சி ஆஃபீஸ், இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நபர் மேலேயே பதிவு பண்ணப்படுது அப்படிங்கிறது அது உண்மைதானா?
ம் ம் உண்மைதான்.
அது
பாக்கியராஜன் மேலே தான் பதிவாக இருக்குது. நீங்கள் அதுக்காக வந்து இருபத்தாறு கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்காங்க. சர்வதேசத்தில் ஆஃபீஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு பல கோடி வசூல் பண்ணியிருக்காங்க.
எல்லாத்துலேயுமே சார்
முழுக்க வசூல் பண்ணிட்டு அதை வந்து அந்த பணத்தை பூரா எடுத்து திருடி ஆட்டையை போட்டு பாக்கியராஜன் பேரில் வந்து அந்த சொத்தை பண்ணிட்டாங்க ஒரு கட்சி ஆஃபீஸை. நீங்கள் வந்து நேரடி சாட்சி நானே ரெண்டாயிரத்தி பதினான்குலேயே பதினாலு நம்ம வெளியே வந்துட்டோம். பதினஞ்சில் வந்து நம்ம கட்சி ஆரம்பிச்சோம், தமிழர் விடியல் கட்சி பதினஞ்சில் தஞ்சாவூரில் தொடங்கணும். அப்போவும் மனசு கேட்காம என்ன பண்ணுறேன்னா மாநாடு தலைவர் இப்போ இதில் வந்து ஒரு தனியாக விடுதலை புலிகளுக்கான ஒரு மாநாடு நடக்குது அப்படின்ட்டு போய் பணம் மூணு லட்ச ரூபா சீமானை கூப்பிட்டு நான் சொல்கிறேன் ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை விட்டு சொல்கிறாங்க. வெளியே போனால் பரவாயில்ல ஏதாவது ஒன்று இது எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், சரி ஒரு விளம்பரம் கொடுத்துறேன், நான் ஜூனியர் உடனே ரிப்போர்ட்ரு விளம்பரம் கொடுத்துட்றேன், ஒரு மூணு இடத்துல விளம்பரம் கொடுத்துறேன், மூணு லட்ச ரூபா வந்துட்டு நான் கொடுத்துறேன் பேக் பேஜ்லன்னு சொல்லி சொல்கிறேன். அதெல்லாம் வேண்டாம் நீ பணத்தை கூட நான் கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதில் வரல, விளம்பரம் வரல, பணத்தை வசூல் பண்ணிட்டாங்க.
பணத்தை மட்டும் வசூல் பண்ணிட்டார்.
வசூல் பண்ணி போட்டாங்க.
இப்போ இப்போ நீங்கள் வந்து கட்சி அலுவலகமே பாக்கியராஜ் அவர் பேர் இருக்குது அப்படிங்கிறாங்க.
ஆமா,
ஆனால் பாக்கியராஜ் அவர் வெளியே எந்த பொது வெளியிலுமே அதிகமாக தெரிய மாட்டேங்கிறாரு, கட்சி பொறுப்பில் தெரிய மாட்டேங்கிறாரு.
அவருக்கு முழுக்க முழுக்க வசூல் மட்டும்தான். அவருக்கு சர்வதேசத்திலிருந்து வந்து ஒரு ஒரு சார்ட் போட்டு வச்சிருப்பாங்க. நீ தினமும் நீங்கள் ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஒர்க் சார்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி தினமும் வந்து இன்னைக்கு இத்தாலி, இன்னைக்கு ஜெர்மனி, இன்னைக்கு பிரான்ஸ்ன்னு சொல்லிட்டு முப்பது நாளைக்கு முப்பது நாளைக்கு ஒரு பத்து பத்து நூறு நாட்டுக்கு வந்து ப்ராஜெக்ட் போட்டு வச்சு அவங்களை கூப்பிட்டு மண்டையை கிளவி இதை இவ போய் ஈழ வாங்கி தர்ற மாதிரி. இந்த ஆளுக்கே கவுன்சில் ஜெயிக்க வைக்கல, இந்த ஆள் என்னமோ ஜெயிச்சு நாட்டை பிடிச்சி ஈழ வாங்கி தர மாதிரி அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட ஏமாத்தி அந்த மக்கள்கிட்ட படத்தை பிடிக்கி.
இப்போ பணத்தை வசூல் பண்ணி ஆஃபீஸ் வாங்கி பாக்கியராஜ் பேரில் எழுதிட்டாரு. இப்போ கட்சியில் உள்ள கேட்டிருப்பாங்களே, ஏன்னா இப்படி போய் எழுதுனீங்க அப்படின்னு கேட்டால், அது
அது கேட்டால் என்னோட தான் கட்சி வெளியே போ அப்படிங்கிறது இல்லை. கட்சி என்னோட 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 கட்சி இருந்தாரு இல்லைன்னா வெளியே போ. அதனால எல்லாம் வெளியே போயிட்டு இருக்காங்க. இப்போ நூற்றுக்கு நூறு நடக்குது, சென்ட்ரலைஸ்ட் ஆயிருச்சு.
இப்போ அந்த பண வசூல் அப்படிங்கிறது சென்ட்ரலைஸ் நோக்கி தான்.
அது மாசம் மாசம் ஆச்சுன்னா பல கோடி வந்துட்டு இருக்கு.
அதை கேள்வி கேட்டவங்க உள்ளே இருக்க மாட்டாங்க.
கேள்வி கேட்டால் உள்ள இருக்க முடியாது.
அதே மாதிரி தேர்தல் நின்று ஜெயிச்சு ஆட்சி பிடிக்கிற ஐடியாவும் கிடையாது.
அதுவும் கிடையாது. ஆட்சி பிடிக்கிற ஐடியா அவருக்கு அவருக்கு கிடையவே கிடையாது. ஆட்சி பிடி ஆட்சி பிடிக்கிற ஐடியா இருந்தால் அதுக்கு தகுந்த வேலையை பார்த்துருப்பாரு இல்லைங்க. நீங்கள் அந்த அரசியல் என்ன, இந்த பிரிவினை அரசியல் தமிழ்நாட்டுக்குள்ள எடுபடுங்களா? நீ இந்தியா முழுக்க பிரிவினை அரசியல் நீங்கள் எடுபடலாம். அங்கே நின்று இப்போ ஆந்திரா கர்நாடகா வரைக்கும் வந்த பாரதிய ஜனதாவே தண்ணி குடிக்கிறான் தமிழ்நாட்டில். ஏன்னா நம்முடைய மண் வேற, நம்முடைய மண்ணுடைய மக்களுடைய ஐடியாலஜி சித்தாந்தங்கிறது வேற. நீங்க பெரியார் என்பவரும் அம்பேத்கர் என்பவரும் இந்த மண்ணுடைய வேறாக நின்று கொண்டிருக்கிறார்கள் நம்ம தமிழ்நாட்டில். அதை மீறி நீ வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நீ என்ன பண்ணாலும் பிஜேபி அவ்வளோ பெரிய பலம் பலம் பொருந்தி பிஜேபினாலே முடியல, உன்னால என்ன முடியும்? நீ என்ன வீட்டில் அவன் வளர்க்குற நாய் மாதிரி ஒரு நாயா இருக்கலாம். பிஜேபி ஒரு எஜமா, அவன் வீட்டில் நாலு நாய் வளர்த்து வர்றவங்களை விரட்டுறதுக்கு வச்சிருப்பான். அந்த மாதிரி ஒரு நாயா நீ கத்திட்டு இருக்க, உனக்கு எனக்கு நீ சாகிற வரைக்கும் உனக்கு கறி போடுவான், சாப்பாடு போடுவான் ஒழிய உன்னாலெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் பிடிச்சி வந்து நிற்க முடியாது.
மேடையில் நின்றுட்டு வரக்கூடிய தோழர்களுக்கு வந்து நீ படிக்காத மாடு மெய் எதையா சொல்லிட்டு இருக்காரு. பட் ஆனால் அவர் அவர் குழந்தைகளை வந்து படிக்க வைக்கிறாரா?
ஆமா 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 இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம். அதாவது என்ன சொல்லுவாருன்னா வந்து அரசு அதிகாரிகள் பூரா வந்து நீ வந்து இதில் தான் போகணும், அரசு இதில் தான் வந்து நீ வந்து மருத்துவம் பார்க்கணும் அப்படிம்பாரு. இவர் வந்து அப்புறம் மருத்துவம் பார்ப்பாரு. குழந்தை வந்து நீ வந்து மகப்பேறு மருத்துவமனை அரசுல தான் பெத்தெடுக்கணும் எல்லாரும் சொல்லி சட்டம் போடுவார். யார் சட்டம் போடுவாராமா. இவரோட குழந்தை வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் பெரிய ஹாஸ்பிட்டலில் பெற்று எடுத்துக்குவார். மற்றவங்க பூரா அரசாங்க பள்ளிக்கூடமே இல்லை, என் புள்ள தமிழ் படிக்க தமிழ் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் இல்லை. அது எவ்வளோ பெரிய பொய். முப்பத்தி ஆறாயிரம் சில்லற பள்ளிக்கூடம், முப்பத்தி ஆறாயிரம் சொச்ச பள்ளிக்கூடம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள அரசு பள்ளிக்கூடம் இருக்குது. நீ இருபத்தஞ்சு லட்சம் ரூபா ஒரு வருஷத்துக்கு கொடுத்து கொண்டு போய் இந்த பையனை படிக்க வச்சுட்டு இருக்க, தமிழ் தெலுங்கு தேசிய பையனை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, நீங்க அது ஒரு தனி நம்ம உருவாயிருச்சுல்ல. இப்ப சீமான் ஒரு புரட்சி பண்ணியிருக்காரு, என்ன தெரியுமில்லங்க? இங்க தமிழர் தமிழ் ஒண்ணும் இல்ல, தமிழன் வேற, இது திராவிடம் வேற, தமிழ் தேசியம் வேறன்னு ஒரு ஒரு புரட்சி பண்ணிட்டு பேரெல்லாம் அப்படியே அந்த பக்கம் ஒரு புரட்சி பண்ணியிருப்பாரு. புது தேசியத்தை உருவாக்கி மொழிவாளி தேசியம். இப்ப தமிழ் பேசுறவ தமிழ் தமிழ் தேசியமா மொழி வழியில, தெலுங்கு பேசுறவ தெலுங்கு தேசியமா, தெலுங்கு தமிழும் பேசுறவன் என்ன தமிழ் தெலுங்கு தேசியம். அவர் புது ஒரு இனத்தை உருவாக்கி இருக்காரு அவரு. இப்ப இவர் வீட்லயே ஒரு நீட்சி வந்துருச்சு.
திராவிடத்திலிருந்து தமிழ் வரல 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 திராவிடம் ஒன்று இல்லை அப்படிங்கிறாரு இல்லைங்க. தமிழ் இவர் வீட்டு தமிழ்ல இருந்து தனித்தமிழ் தனித்தமிழ் தேசியத்திலிருந்து இவர் வீட்லயே தெலுங்கு தமிழ் தெலுங்கு தேசியம் வந்துருச்சு.
இப்போ வந்து பெரிய அறிஞர்கள்லேருந்து, அது அது வடநாட்டிலிருந்து, ஐரோப்பிய நாடுகள்லேருந்து எல்லாருமே வந்து திராவிட இனம் அப்படிங்கிறது வந்து சிந்துவெளி சமவெளியிலிருந்தே வந்து உருவாயிடுச்சு. அதுக்கு பிறகு ஆரிய இனம் வெளியே வந்துச்சு. இந்த ரெண்டுக்கும் இடையில் நடக்கக்கூடிய போர் அப்படிங்கிறது ரிக்வேத காலத்திலிருந்தே இருக்குது. ரிக்வேதத்திலேயே வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய கருப்பாக இருக்கக்கூடிய தாசர்களுக்கும் தஸ்யுக்களுக்கும் இடையில ஒரு ஒரு பெரிய சண்டை நடக்குது அப்படிங்கிறாங்க. மரபு வழியாக இவ்வளவு ஆதாரங்கள் இருந்துமே டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணப்படுது. ஆரியர் எல்லாமே வந்து ஆமாம், டோனி ஜோசப் மாதிரியான முக்கியமான அறிஞர்கள்லாம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இண்டஸ் வேலையில் நீ கண்டுபிடிச்சிட்டாங்க. ம்,
இவ்வளோ அறிஞர்களும் இவ்வளவு மேதைகளும் சொல்லிட்டு இருக்கும்போது இவர் சொல்லக்கூடிய பொய்யை எப்படி இந்த கட்சி தம்பிகள் நம்புறாங்க?
அது ஆரம்பத்துலேருந்தே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது நீங்கள் அதுதான் அந்த மூணாவது எல்லாம் எல்லாருமே வந்து நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் அதிமுக திமுகவில் இருக்கக்கூடிய அந்த ஊழல் இருக்குல்லங்க, ஊழல் மலிந்த அந்த ஆட்சி இருக்குல்ல, நீங்கள் ஐடியாலஜி எடுத்து வச்சுட்டு போகிறாங்க அது வேற. ஆனால் அங்கே நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த ஊழல் மலிந்த ஆட்சிக்கு எதிரான மூன்றாவது ஒருத்தர் வேணும் அப்படிங்கிற ஒரு
அது எப்பவுமே இருக்கும், ஒரு பார்வை வரும்.
அது எப்பவுமே இருக்கிற அந்த பார்வையில் வரும் பொழுது இன்னொன்று ஒரு போர், ஒரு மிகப்பெரிய போர் நடந்து, இப்போ நம்மளே ஏன் போனோம், சீமான்ட்டு ஏன் போனோம், அதுதான் அந்த போர் நடந்து அந்த போருக்கு போரின் முடிவில் வந்து ஒருத்தன் பேசிட்டு இருக்கும்போது அப்புறம் அவனை நோக்கி நம்ம போகிறோம். அவன் அந்த அதுக்கு ராஜபக்சேவோட மோசமாக இருக்கிறான் இவன். இதுக்கு அவனாவது அவன் இனத்துக்கு உண்மையாக இருந்தான். இவன் இனத்துல இருந்து பிணத்தை வச்சு பதினாலு வருஷமா சோறு தின்னுட்டு இருக்கிறான். பதினாலு வருஷமா இனத்துல இருந்த பிணத்தை வச்சு சோறு தின்னுட்டு இருக்கான். அப்போ இவனை நம்பி நம்ம போகும்போது முகத்திரை எங்களுக்கு தெரியுது, நெருங்கி பழகும் போது முகத்திரை தெரியுது, தூரமா இருக்கும்போது அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அது தூரமா இருக்கும்போது தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு வெற்றி குமரன் அந்த டீம் எல்லாம் வெளியே போயிருக்கான். அந்த வெற்றி குமரனால பல பேர் வெளியே போயிருப்பாங்க.
ஆமாம். ஓ
இந்த வெற்றி குமரன் சீமான் பக்கத்திலேயே நின்று அந்த கட்சி அழிச்சதுல வெற்றி குமரனுக்கு ஒரு பங்கு இருக்கு.
ஓ
சீமான் உட்காந்து அழிச்சதுல ஒரு பங்கு இருக்கு. வெற்றி குமரனால பல பேர் உள்ள போயிருப்பாங்க. வெற்றி குமரனுக்கு ஒரு பிரச்சனை, வெற்றி குமரனுக்கு என்ன பிரச்சனை? நீங்க ஐடியாலஜிக்கல் பிரச்சனையா, சித்தாந்த பிரச்சனையா? ஒன்றும் கிடையாது. சேம் ஐடியாலஜி தான் இருக்காங்க. இவர் சொல்ற தமிழ் தேசியம் திராவிடமும் சேம் ஐடியாலஜியில தான். சீமான் என்ன பேசுறோ அதே ஐடியாலஜியில தான் அந்த டீம் இருக்குது. என்ன பிரச்சனை? வசூல் பண்ணதுல பங்கு பிரிப்பதில் பிரச்சனை.
பங்கு பிரிப்பு தான் அவ்வளோ அடி.
ஈரோடு தேர்தலில் பங்கு பிரிப்பதில் பிரச்சனை, பங்கு பிரிப்பது பிரச்சனையாயிருது. வெற்றிக்குமரன் போய் கேட்கும்போது இப்படி நண்பர்களாக உட்காந்து போது வெற்றிக்குமரன் வந்து குடும்பத்தை ஃபேமிலியை பற்றி பேசும்போது எல்லாம் அவங்க குடும்பமாக சாப்பிடணுமா பிடிக்குமான்னு சொல்லிட்டு ஒரு வாரத்து குழந்தையை பற்றி விட்டுறாரு. அது அப்படியே அவங்க அப்படியே கூடவே இருந்தா நாங்கள் டேப் டேப் பண்ணுவானுங்க. வெளியில எங்கேயும் இருக்க போகிற கூடவே டேப் பண்ணுவாங்க. டேப் பண்ணி அள்ளி கிளப்பிட்டானுங்க.
உங்களையே வந்து
உங்களை பேசுகிறான், அவங்க குழந்தைய பேசுகிறான்னு முடிச்சு அனுப்பினோடனே அதோட Chapter close.
முடிச்சிட்டாங்க. இப்போ ஆனால் கூட நெருக்கத்தில் இருக்கவங்க அந்த வசூலில் பங்கு பெறவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. பட் ஆனால் அது இல்லாமல் ரெண்டாம் கட்டத்தில் கூடிய தலைவர்கள் இப்போ பல மாவட்ட பொறுப்பாளர்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது ரொம்ப கண்ணீர் விட்டு பேசுகிறாங்க. தயவுசெய்து போயிடாதீங்க, மொத்த வாழ்க்கையும் போயிடும் அப்படிங்கிற பேசுகிறாங்க.
ஆமாம், உண்மைதானுங்க.
அதுக்கு இதுக்கு ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கா?
இப்போ ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து அதாவது சீமானை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு டீம் வந்து பணத்தை வருமானத்தை பார்த்துட்டு இருக்கும். ஒரு டீம் கீழே வந்து போய் போகிறான் பாருங்க, அவன் வந்து இழப்பான். அவன் அதில் ரெண்டு ரெண்டு செக்மெண்ட் இருக்குங்க. ஒரு டீம் வந்து அது கீழே இருக்கணும்னு சரி, கீழே நான்லாம் ஒருத்தனை பார்த்துருக்கீங்க, எந்த தொகுதின்னு மறந்துட்டேன். ஒரு தொகுதியில் எம்எல்ஏ வேட்பாளர் நின்னா ஆரம்பத்தில் நான் போகும்போது வந்து ஒரு சின்ன ஒரு கடை வைத்து ஒரு ஒரு பட்டி கடை போல் ஒரு சின்ன ப்ளூ கலர் அந்த இதில் இரும்புல போடுவாங்களே அந்த மாதிரி ஒரு கடை வைத்து இருந்தக்கூடிய ஒரு ஆள்.
அடுத்த ஒரு ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு நாலஞ்சு வருஷம் நம்ம வெளியே வந்ததுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு ஒரு ரெண்டு மூணு கோடி சொத்துக்கு அதிபதியாக இருக்கா, அப்படி ஒரு ஜிம்மு வச்சிருக்கா, அப்படி எல்லாம் வச்சிருக்கா. அப்படி உழைச்சி வந்தால் பிரச்சனை இல்லை, உழைச்சி வந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு நூறு பேர் வச்சுக்கிறது, நூறு பேர் இரநூறு பேரை வந்து பேரை நோட் பண்ணி அவங்களுக்கு பூரா வந்து அண்ணா இதுக்கு இதுக்கு வேணும்னா அம்மாவுக்காக வைத்திருந்த பணத்தை கட்சிக்கு செலவு பண்ணி எனக்கே நூறு தடவை அனுப்பியிருக்கிறான் அவன். அந்த நூறு பேர் லிஸ்ட்ல என்ன நானும் இருந்திருப்பேன் போல இருக்கு, எனக்கே அனுப்பியிருக்கான். அந்த மாதிரி வசூல் பண்ணி
ஏன்னா இப்போ கிரவுண்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் பசங்க நிறைய பேர் வந்து தன் கை காசை போட்டு செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் இந்த கட்சிக்கு இவ்வளோ கோடி நிதி வருதுன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவங்க நம்மளே கஷ்டப்பட்டு தானே கட்சி நடத்துகிறோங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் இன்னொரு குழு வசூல் பண்ணிட்டு தான் இருக்குது அப்படின்னு உறுதியாக சொல்றீங்க.
ஆமாம் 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 நூற்றுக்கு நூறு வசூல் பண்ணுங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கு வசூல் பண்ணுறான், எந்த தேர்தலுக்கு காசு தர மாட்டாங்க. தொகுதியில் இரநூத்தி அந்த இவங்க ஒரு டாக்டர் சொல்லிட்டு போகிறாங்க பாருங்க, இளவஞ்சியா ஒரு மருத்துவர் வெளியே இருக்காங்களா, அவங்க சொல்றது நூற்றுக்கு நூறு கரெக்டு.
ஆ மருத்துவ இப்போ
தேர்தலின் போது வந்து சீட்டு கொடுத்தோன்னே இவங்களுக்கு ஏதோ தமிழ் தேசிய சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி இவங்க போய் கடனை கடனை வாங்கி பைத்தியக்காரன இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் செலவு பண்ணணும்னு நான் பார்த்துருக்கிறேன். நீங்கள் இவர் சிவசங்கரன் இருக்கா அப்படி இல்லைங்க, நத்த சிவசங்கரன் அந்த மௌனம் இந்த மௌனம் திட்டினார் இல்லைங்க. அவன் இதுக்கு கல்குவாரிக்கு எதிராக போராடி ஜெயிலுக்கு போயிருக்கிறான். போயிட்டு ஒரு நாற்பது ஐம்பது நாள் ஜெயிலில் இருந்து வெளியே வந்தால் கட்டணும்னு அந்த ஜட்ஜ் என்ன பண்ணிருச்சு, ஒவ்வொரு தலைக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கட்ட சொல்லிருச்சு. இருபத்தாறு லட்சமா இருபத்தெட்டு லட்சமா உள்ள பணம் கட்டியிருக்கிறான் அவன் கடனை வாங்கி. அப்படி கட்சிக்காக நின்னவன் அவன். அந்த போராட்டத்தில் போய் அது வெளியே தெரிஞ்சிட்டான்ல. நீங்க வந்து சீமானுக்கு இலை வீட்டில் புணமா இருக்கணும், கல்யாண வீட்டில் மாப்பிள்ளையா இருக்கணும்.
தமிழ்நாடு முழுக்க பேன் தமிழ்நாடா யாரும் ஒரு கட்சி இருக்கிறாங்க.
யாரும் ஒரு ஆள் உருவாயிடக்கூடாது. நீங்க அது அந்த வெஞ்சன்ஸ் தான் காளியம்மாளை பேசுனதெல்லாம், பிசுறு பிசுறுன்னு பேசுனதெல்லாம்.
ஆமாம் ஆமாம்
ஒரு ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, காளியம்மாள் கைதட்டல் வருது தெரியுங்களா, தேர்தல் அது தேர்தலில் அவன் தான் முடிஞ்சுச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
அது எனக்கு தெரியும். கை தட்டும் போது நான் பக்கத்தில் சொன்னேன், அதை பார்த்துட்டு இருக்கும்போதே இது காலி பண்ணிடுவாரு அப்படின்ட்டு. கல்யாண சுந்தரத்துக்கு ஃபேம் ஆகும்போது முடிஞ்சுச்சு. ராஜீவ்காந்தி போய் புதிய தலைமுறை அதுல இருந்து உட்காந்து பேசாகும்போது முடிஞ்சுச்சு. இன்செக்யூரிட்டி
இப்போ இந்த இந்த வசூலில் தமிழ்நாட்டு முதலாளிகளும் இருக்காங்களா? இந்த வசூல் வரணும்
முழுக்க முழுக்க இருக்காங்க. முழுக்க முழுக்க தேவர் சமூகத்திட்ட போய் அவன் அவர் ரெண்டு சமூகத்தை சார்ந்த குடும்பத்தில் அம்மா அப்பா முதலாளி, நீங்கள் வந்து தேவர் சமூகத்தில் போய் நான் தேவர்னு சொல்லிட்டு காசு வாங்கிடுவார்.
முதலாளிகள்கிட்ட. ஓ சரி.
நாடார் சமூகத்து செல்வந்தர் இருக்காங்களங்க, சாராய தொழிலதிபர் அவங்க இவங்கன்னு ஒரு பத்து பேர் வச்சிருக்காரு. மணல் காற்று மணல் கடத்துற நாடாரு இவர், கார்னைட் மணல் கடத்தக்கூடிய அவர், இவங்க எல்லாத்தையும் ஒரு இது வச்சிருக்காரு. மாசம் ஆச்சுன்னா பணம் வந்துடுது. அது போக வந்து மணல் கடத்துறாங்க இல்லைங்க, கல்குவாரி நடத்துறவன் மணல் கடத்துறவன் எல்லாத்துக்குமே மாசம் மாசம் பங்கு வந்துடும். நீங்க எப்படி வந்து ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் எதிர்கட்சி தலைவருக்கும் பணம் போகுதோ, நம்பர் டூ வேலை பார்க்குறான் இல்லைங்க, அந்த வேலை போகுது, அது மாதிரி சீமானுக்கு ஒரு பங்கு வந்துடும். பேசாம இருக்கிறதுக்காக
இல்லை ப்ரோ, மேடைகள் வந்து என் தாய் மண்ணை வெட்டி எடுக்கிறோன்னு சும்மா விடமாட்டேன்னு பேசுறது.
வெட்டுவார். மானத்தமிழச்சி மாறிலே பால் குடிச்ச எல்லாம் பேசுவார். சரி, இப்போ திராவிடம் வேற, திராவிடம் அழிஞ்சதுனால எதுக்கு இடையில ஒரு நாள் நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலுக்கு முன்னாடி என் பங்காளி ஸ்டாலின் சொல்லி திமுக பேசினார் ஞாபகம் இருக்கா?
ஆமாம்,
செட்டில் ஆச்சு போனோம்.
புரியுதுங்களா? ஒரு அமௌண்ட் போய் செட்டில் ஆச்சுன்னா அடுத்து ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு தேர்தல் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்னு போட்டு வந்திருக்காங்க பொறைய. இது உடனே பங்காளின்றுச்சு. அன்னைக்கு பங்காளின்னு இன்னைக்கு பங்காளியாக தான் இருக்கணும்.
இல்லை, வசூலில் ஒரு சம சமத்துவமாக இருக்கார். எல்லா எல்லா மொழி அது
எல்லாத்துலையும் வாங்குவார், ஏடிஎம் கேட்டு வாங்குவார், அத்தனை பேர்த்தையும் வாங்குவார்.
டிஎம் கேட்டு வாங்குவார்.
வாங்காத ஆள்லாம் கிடையாது.
ஆனால்
அவ்வளோ பெரிய யோக்கியனெல்லாம் கிடையாது.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பேன் தமிழ்நாடு முழுக்க முகம் ஆனால் அவங்களுக்கு கட்சியில் வச்சுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இப்போ இப்போ துரைமுருகன் மாதிரி ஆட்கள்லாம் வந்து பேன் தமிழ்நாடு தெரிஞ்சு.
ஆமாம், துரைமுருகன் வேற, துரைமுருகன் இவரை சாப்பிட்டுருவாரு. நீங்கள் துரைமுருகன் வேற ஆள். நீங்கள் வந்து மற்றவங்களை கால்குலேட் பண்ணுற மாதிரி துரைமுருகன் வெளியே அனுப்ப முடியாது. அது வேற ஒரு பின்னி பின்னி பிணைஞ்ச ஒரு பிரச்சனை இருக்குது, அது வெளியில் அனுப்ப முடியாது.
ஓ சரி சரி சரி, ஒரு தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது.
அது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை ஒன்று இருக்குது. அது வந்து அவர் வெளியே அனுப்பியிருக்காரு இல்லை, அவர் இவர் கண்ட்ரோல் பண்ண மாட்டார். நீங்கள் எத்தனையோ தடவை கட்சியில் வெளியே அனுப்பி உள்ள சேர்த்து வெளியே அனுப்பி உள்ள சேர்த்து வெளியே அனுப்பி உள்ள சேர்த்து பேசாத, திருமாவளவனை பேசாத, இதை பேசாத இவர் பேசுவார். ஆனால் அவர் பேசிட்டே தான் இருப்பார். இன்னைக்கு விஜய் விஜயோட கட்சிக்காரன் நேற்றுக்கு ரொம்ப கடுமையாக பேசியிருக்காரு.
ஆமாம் பார்த்தேன்.
நீங்க என்னன்னா சீமான் அவர் என்னன்னா அவர் ஃபேம் ஆயிருவார். இப்ப விஜய் விட்டுருவாங்க. இந்த ட்விட்டர்ல போட்டு ஒரு பத்து நாளா பொழந்துட்டு இருந்தாங்க. விஜய் விட்டுருவாங்க, இவர் தூக்கிடுவாங்க, யாரா துரைமுருகனை தூக்கிடுவாங்க. நீ துரைமுருகன் ஃபேம் ஃபேஸ் ஆயிருவார்ல.
அவர் அவருக்கு சீமானுக்கு பிறகு நம்ம தான்
நல்லதோ கெட்டதோங்க முகம் வெளியே தெரியணும்ல, அது தெரிஞ்சுட்டு தான் இருக்குது.
இல்லை, சீமானுக்கு பிறகு கட்சி தனக்கு தான் அப்படின்னு ஒரு மனநிலை இருக்கார் அவரும்.
கட்சியில சீமானோட இந்த கட்சி அழிஞ்சிரும். சீமானுக்கு பிறகு எங்க கட்சி? இந்த தேர்தலோட முடிஞ்சிடும், எழுதி வச்சுக்கோங்க. இந்த தேர்தலோட முடிஞ்சிடும். அப்படியே எடப்பாடி பழனிசாமி சேர்த்து சீமான் நிக்க வச்சாலும் அந்த இடத்துல நாங்க போய் தோக்கடிப்போம் சீமானை. நீ சீமான், நான் இன்னைக்கு சொல்றேன், சீமான் சாகும் வரை தமிழ்நாட்டில் ஒரு சட்டமன்றம் ஆக முடியாது. சட்டமன்றத்தில் சீமான் சாகும் வரை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஆவதுக்கு நாங்கள் விட மாட்டோம். நீ விட்டோம்னா என் தலைவன் செத்ததுக்கும் என் தலைவன் குடும்பம் செத்ததுக்கும் அந்த மக்கள் செத்ததுக்கும் நாங்கள் வந்து அதை வேடிக்கை பார்த்த மாதிரி ஆயிரும். நீ பண்ற அயோக்கியத்தனத்தெல்லாம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் வெளியே வரக்கூடிய நிறைய தோழர்கள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது பார்த்தா, நான் பத்து வருஷம் போயிடுச்சு, பதினஞ்சு வருஷம் போயிடுச்சு, எவ்வளோ செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஒரு கட்சியை கட்டமைப்பாக வச்சிருக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்கிறாங்க. அவருக்கு என்னதான் நோக்கம்? ஒரு கட்சி வழக்கமாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறவங்க ஜெயிக்கணும், ஆட்சி பிடிக்கணும் தான் ஆசைப்படுவாங்க. இவர் கட்சி கட்டமைப்பு செய்ய மாட்டேங்கிறாரு. எல்லாரும் எக்கச்சக்கமாக செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு கட்சியில் இருக்கவங்க நான் சில பேர் பத்தாண்டுகள் மொத்தமாக செலவு பண்ணி போயிருச்சுங்கிறாங்க. இவர் என்னதான் பண்ணுறாரு? கட்சி கேட்டால் யாரையுமே சந்திக்க மாட்டேங்கிறாரு. பாட்டம் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள் இருந்து மிடில் லெவலில் இருக்கிற யாரையுமே சந்திக்க மாட்டேங்கிறாரு. இவருக்கு என்னதான் நோக்கமாக இருக்கும்?
இவருக்கு நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக வந்து நம்ம ஒரு ஒரு ஆரியன் என்ற ஒரு இனம், பார்ப்பனிய ஒரு இனம் வந்து மரபு ரீதியாக பார்ப்பனிய நான் சொல்கிறேன், மொழி மொழி சமஸ்கிருதம், அவன் மொழி தேசியத்தில் அவன் சமஸ்கிருதன், மர மரபு ரீதியாக வந்து அவன் வந்து பார்ப்பனியன் ஆரியன் அப்படிங்கிற மரபு ரீதியாக ரேஸ். அதே மாதிரி இன்னொரு மரபு ரீதியாக இருக்கிற ரேஸ் தான் திராவிடங்கிற ஒரு ரேஸ். திராவிடம் என்பது ஒரு ரேஸ். அந்த ரேஸை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா டிஎன்ஏ வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அது வந்து அறிவியல் ரீதியாக மானுடவியல் ரீதியாக நீங்கள் வந்து ரெண்டு பேர்த்தையும் யார் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். இந்த ரேட்டு ரேஸுக்குமான சண்டையில நம்ம வந்து திராவிட இனம் வந்து மிகப்பெரிய தாக்குதலுக்குள்ளாகி மிகப்பெரிய அடக்குமுறை முறைக்குள்ளாகி காலங்காலமாக இருந்ததை இந்த த அயோத்திதாச பண்டிதர் காலம் தொட்டு அதன் பின்பு வந்த நீதி கட்சியிலிருந்து திராவிடர் கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த திராவிட இயக்கங்கள் உருவாகி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இங்கு வாழக்கூடிய மக்களுக்கு வந்து அடிப்படை உரிமைகளை, கல்வியை அனைத்தையும் வந்து அவங்ககிட்ட பறிச்சு கொடுக்குது. யார்கிட்ட இருந்து புடுங்கி வச்சிருக்கிற பார்ப்பன பார்ப்பனர்கிட்ட இருந்து பார்ப்பனியத்திலிருந்து பறிச்சு கொடுக்குது. இவனால ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக சண்டை போட முடியல. ஏன்னா திராவிடம் என்பதை நீங்க வந்து தமிழ் அப்படின்னா நான் பார்ப்பனை தமிழ்னு வந்துருவான், தெலுங்கர் அப்படின்னா நானும் பார்ப்பனிய தெலுங்கர் அப்படின்னு வந்துருவான். மொழி பேசி நானும் மொழி மொழி வாயில வந்தா போதும் இல்லைங்க.
ஆமாம்,
மரபுங்கிறது டெஸ்ட் பண்ணா தெரியும், மொழிங்கிறது நீங்க வாயில பேசினா தெரிஞ்சு போயிடும். அப்ப நானும் வந்து இந்த மொழி பேசக்கூடியவன் தான் சொல்லிட்டு மொழிவாதியாக அவன் வர்றான். ஆனா திராவிடம் என்பதை ஒரு அந்த அந்த மரபுக்கூரை வந்து ஒரு ஐடியாலஜிக்கலா மாத்துறாங்க. யாரு? அயோத்திதாச பண்டிதரிலிருந்து இத்தனை பேரும் வந்து பெரியார் வரை, அண்ணா வரை, கலைஞர் வரை வந்து அதை ஒரு ஐடியாலஜிக்கலா மாத்தி பார்ப்பனரை வந்து உள்ள விடாம வந்து அதை தடுத்து நிறுத்தி பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கான அனைத்து உரிமைகளையும் வந்து ஒரு ஐம்பது சதவீதம் பெற்றுக் கொடுத்துட்டாங்க. இவனால வந்து இந்த பார்ப்பனால அதை ஜீரணிக்க முடியாம அதை தாங்க முடியாம இருந்தவன் இந்த ஈழப்போர் முடிந்த உடனே இந்த ஈழப்போர் முடிந்த உடனே வந்து அந்த போரை வந்து நடத்தியதே ஏதோ ராஜபக்சே இவங்களை எல்லாம் விட்டு போட்டு அங்கிருந்த சிங்க பௌத்த பேரினவாதத்தையும் விட்டுட்டு திராவிடம் தான் இந்த போரையே நடத்துங்கிற போற சீமான் வந்து வேலை பார்க்கறதுக்கு சீமானுக்கு வந்து குருமூர்த்தியும் பார்ப்பனையும் வந்து பணத்தை கொடுத்து பயன்படுத்துது.
பயன்படுத்துறாங்க.
அந்த அவருடைய ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்துல ஆர்எஸ்எஸ் உடைய வழிகாட்டுதல தான் சீமான் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நடைபோட்டு முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா தான்.
இல்லை, ஆர்எஸ்எஸோட அஜெண்டாவுக்குள்ள அவர் இருக்காரு
நீங்க வந்து குருமூர்த்திக்கு நாம் தமிழர் கட்சிங்கிற பேரை வாங்கி தர வேண்டிய வேலை என்று விடுதலை புலிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற ஒரு கட்சியை முதல்ல குருமூர்த்தி ஆதரிப்பாரா வெறுப்பாரா? புலிகளை எலிகள்னு போட்டது போர் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த மக்கள் சத்தத்தை எல்லாம் கொச்சப்படுத்திய துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியராக இருக்கக்கூடிய குருமூர்த்திக்கு என்ன அவசியம் இருக்குது சீமானுக்கு நாம் தமிழர் கட்சி வாங்கி தரக்கு?
கண்டிப்பா. ஆமாம், துக்ளக். இல்லை, இதில் ஒரு சின்ன ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, பெரும்பாலும் அதாவது ஈழத்தில் இறந்து போன பெரும்பாலும் இந்துக்கள் தான். இப்போ ஆர்எஸ்எஸோ பாஜகவோ கடந்த காலங்கள்ல இருந்தால் வர்றாங்க. மோடி ஆட்சியை பிடிச்சிட்டாரு, மத்திய பிரதேசம் ராஜஸ்தான்லாம் பெரிய ஆட்சி பிடிச்சி ஆர்எஸ்எஸ் வந்து நூறு ஆண்டுகளாக போகுது. ஈழ போராட்டம் குறித்து அவங்க இந்துக்கள் இறந்து போகிறாங்கன்னு கூட ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்கலையே.
ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, எதுவுமே பண்ணல, அதுக்கான எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் போர் குற்றத்துக்கானது எதை பற்றியான நடவடிக்கை எடுக்கல.
ஆமாம்,
அதை விட என்னன்னா அந்த சிஏஎன்ஆர்சி சட்டம் போட்ட பொழுது நீங்க வந்து ஆப்கானிஸ்தான்ல வாழக்கூடிய இந்துக்கள், பாகிஸ்தான்ல வாழக்கூடிய இந்துக்கள், இந்தியாவை தவிர்த்து வேற எங்க இருக்கு இங்க இந்துக்கள் இருந்தாலும் நீ வா, இங்கிருந்து நீ புலம்பெயர்ந்து போயிருக்கிற, நாடு பிரிவினையின் போது நீ வெளியே போயிட்ட, உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து நீ சிட்டிசனா மாத்தி தரேன்னு சொல்லிட்டு இந்தியாவில் வந்து அந்த சிஏஏ சட்டத்துல அறிக்கை சொல்லுது. ஆனா அங்கிருந்து இலங்கையிலிருந்து வந்து இங்க புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கிடையாதுங்குது. அதை எடுத்து ஒரு வார்த்தை இன்ன வரைக்கும் சீமான் பேசல. அந்த சர்வதேச முழுக்க பிச்சை எடுத்து சர்வதேச பிச்சைக்காரனாக வாழக்கூடிய சீமான், அதை வந்து பொதுவெளியில் நான் சொல்ல, சீமானே சொல்றாரு, வாழ்க்கைக்கு என்ன பண்றீங்க அப்படின்னா பிச்சை எடுத்து தான் வாழ்ற அப்படிங்கிற. உலகத்துல வெக்கம் இல்லாம உலகத்துல ஒருத்தர் பிச்சை எடுத்து வாழ்றத ஒருத்தர் பெருமையா சொல்றான்னா அது சீமானா தான் இருக்கும். அப்படி சர்வதேச பிச்சைக்காரனாக இருக்கக்கூடிய சீமான், உனக்கு சர்வதேச பிச்சை முழுக்க இருந்து பிச்சை போடக்கூடிய அந்த ஈழத்தமிழருக்கு நீ என்ன பண்ணீங்கிற கேள்வி வருதுல்ல நமக்கு. உனக்கு என்ன வக்கு இருக்கு திராவிடத்து மேல குற்றம் சொல்றதுக்கு? நீ என்ன பண்ண?
இல்லை அவர் அவர் கூட பார்த்தீங்கன்னா இடையில வந்து கொங்கு நாடு இஷ்யூ எல்லாம் பேச்சுவார்த்தை, அதாவது பிஜேபி ஒரு பேச்சுவார்த்தை, ஆர்எஸ்எஸ் ஒரு ஒரு புரளை கிளப்பும்போது ஆ தமிழ்நாடு மூணு அடைஞ்சா தமிழ்நாடுக்கு மூணு முதலமைச்சர் இருப்பார்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அது நீங்கள் வந்து அது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவாக இருக்குது.
தமிழ்நாடு மூணா உடையணும்னு சொல்லுவாருங்க. அப்புறம் வந்து இங்க இருக்க வாழக்கூடிய பார்ப்பனிய மக்களுக்கு வந்து அவங்க யார் இருக்கா? ரெண்டாயிரம் வருஷமா அவங்க அவங்க ஏதோ வந்து ரொம்ப கீழ்நிலையில அருந்ததி தோழர்களோட கீழ்நிலையில் இருக்கக்கூடிய சமூகம் மாதிரியும் அவங்களுக்கு யார் இருக்கா? அவங்களுக்கு நம்ம தான் அரசு. இவர் அரசியல் அதிகாரம் கொடுக்குறாங்க, இவரே சோத்துக்கு பிச்சை எடுத்துட்டு இவரே சொல்றாரு. இவர் அரசியல் அதிகாரம் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சர்வதேச நாடுகள் இருக்கக்கூடிய இந்தியாவோட எம்பசியில் இருக்கக்கூடிய எல்லா எம்பசியிலையும் இந்த எம்பசியோட அம்பாசிடரா இருக்கக்கூடிய பார்ப்பனிய சமூகத்துக்கும், அதுக்கப்புறம் நான் வடநாட்டில் இருக்கக்கூடிய இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா செக்ரட்டரியில பெரும்பான்மை எழுபது எண்பது சதவீதமாக செக்ரட்டரியா இருக்கக்கூடிய நாட்டையே நிர்வகிக்கக்கூடிய அரசியல் அதிகாரம் வச்சிருக்கக்கூடிய அந்த பார்ப்பனியனும் அரசியல் அதிகாரம் மட்டும் இருக்கு, அவங்களுக்கு ஏதாவது தரணும்னு சொல்லி பேசுறாரு. எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் சொல்லி இடபிள்யூஎஸ் வந்து ஒரு மாசத்துக்கு எண்பதாயிரம் ஒரு ஒரு மாசத்துக்கு எண்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க, வருஷத்துக்கு எட்டு லட்சம், ஒரு மாசத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் சம்பாதிக்கிற பார்ப்பனர் ஏழை வறுமை கோட்டு கீழ் இருக்கான்னு ஒண்ணு வந்துச்சு. இருபத்தெட்டு ரூபா சம்பாதிக்கிற மலைவாழ் மக்களும் இருபத்தெட்டு ரூபா சம்பாதிக்கிற அருந்ததியை டிச்சு ஒரு சாக்கடை அள்ளக்கூடிய ஒரு அருந்ததி தோழரும் இருபத்தெட்டு ரூபா சம்பாதிச்சா அவங்க வறுமை கோட்டுக்கு மேல இருக்கான்னு சட்டம் வந்துச்சு. இந்த சட்டத்தை எதிர்த்து கேட்கிற இந்த சீமான் இல்ல தமிழ் தேசியம். உன் தமிழ் தேசியம் என்ன பண்ணுச்சு நீ சொல்லணும்ல? திராவிடம் என்ன பண்ணுச்சுன்னு ஆயிரம் விஷயம் நாங்க சொல்றோம். உன் தமிழ் தேசியம் அடுத்தவங்களோட பதினாலு வருஷமா உன் தமிழ் தேசியம் என்ன பண்ணுச்சு? மாப்போசின் தமிழ் தேசியம் என்ன பண்ணுது? விடுதலை புலிகள் அங்க போராடி கொண்டிருக்கும் போது விடுதலை புலிகளை அழிக்கிறதுக்காக பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் போன இந்திய ராணுவ படை அங்க போய் பொதுமக்களை பூரா படுகொலை செஞ்சு டேங்கர் வச்சு ஆயிரம் ஐநூறு பேர்த்த கொலை செஞ்சுட்டு இங்க வரும்போது ஒரே ஒருத்தன் போய் வரவேற்கிறான் மபொசி. அந்த மபொசி சீமானுக்கு என்ன? தமிழ் தேசிய பெரியார், தமிழ் தேசிய பெரியார் மபொசி. நீ வரவேற்கிற மாதம் வருஷம் ஒரு வருஷம் முழுக்க அவர் பிறந்த நாளைக்கு இறந்த நாளைக்கு போஸ்ட் அடிக்கிற. அப்ப எது அரசியல்?
அப்போ ஒட்டுமொத்தமாக அவருடைய எல்லா நடவடிக்கையுமே தமிழ் தேசியங்கிற பேரில் ஆர்எஸ்எஸ்க்கு வேலை பார்க்குது.
முழுக்க முழுக்க அதுதான் தமிழ் தேசியங்கிற பெயர்ல திராவிடம் என்பது இங்கே வாழக்கூடிய தமிழர்களுக்கு அரணாக நின்றுச்சு. திராவிட சித்தாந்தம், திராவிட மரபில் வந்த இனத்துக்கான அரசியலை முன்னெடுத்த அந்த திராவிட சித்தாந்தம், பார்ப்பனர் அல்லாத அரசியலை முன்னெடுத்த அந்த சித்தாந்தம் இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு கல்வி கொடுத்துச்சு, வேலை வாய்ப்பு கொடுத்துச்சு, அரசியல் அதிகாரத்தை பெற்றுக் கொடுத்துச்சு, சாதிய ஒடுக்குமுறையில் இருந்த அந்த மக்களை காத்து நின்னுச்சு. இத்தனை வேலைகளையும் செய்தது திராவிடம் என்ற ஐடியாலஜி. தமிழ் தேசியம் என்ற ஐடியாலஜி தமிழரசன் அவர்கள் தனிநாடு கேட்டாரு, அது வேற ஒரு ஜனநாயகமற்ற ஒரு ஒரு அவர் ஒரு ஆயுதம் தூக்கி அரசியல்ல வந்தாரு, அவர் இறந்து போனாரு. அவர் திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர். அவர் பெருஞ்சித்திரனார் இருந்தாரு, அவர் திராவிடத்தையும் பெரியாரையும் ஏற்றுக்கொண்டவர். புலவர் கலியபெருமாள் இருந்தார், அவர் திராவிடத்தையும் பெரியாரையும் ஏற்றுக்கொண்டவர். இவங்கெல்லாம் யாருன்னா சொந்த சொத்தை இழந்து, சொந்த தோட்டத்தை இழந்து, குடும்பத்தை இழந்து ஜெயில போய் இந்த மண்ணுக்காக உழைத்த தமிழ் தேசியவாதிகள்.
தமிழ் தேசியம், திராவிடம் இதுக்கு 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 எந்த முரண்பாடும் கிடையாது, ரெண்டும் ஒன்று தான் சொன்ன விஜயினுடைய கருத்தை வந்து நீங்கள் ரொம்ப ஆழமாக ஆதரிக்கிறீங்க. அதே சமயத்தில் சீமான் சொன்ன பல பொய்களையும் அவருடைய கட்சியினுடைய க அமைப்பு என்னவாக அழிஞ்சு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற குறித்து ரொம்ப டீட்டெயிலாக பேசுனீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. நன்றி.